உதவி செய்யாத MGR. அன்பேவா படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயம் அது. ஊட்டி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது MGR இன் கார். காரில் MGR, திருமதி MGR, சபாபதி ஆகியோர் பயணித்தபடி ஓட்டுநர் ராமசாமி. கூனூர் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரை நிறுத்த சொல்கிறார் MGR. காரணம், சற்று தொலைவில் ஒரு இஸ்லாமிய வயோதிகர் மிகவும் தள்ளாடியபடி சென்று கொண்டிருக்கிறார். கையில் விறகு பெட்டி. அவருக்கு அருகில் காரை நிறுத்த சொன்ன MGR அந்த வயோதிகரை காரில் ஏற்றிக்கொண்டு அவர் எங்கு போக விரும்புகிறார் என்று கேட்கிறார். அந்த பெரியவரோ MGR ஐ சற்று உற்று பார்த்தபடி காரில் ஏறிக்கொள்கிறார். காரில் ஏறிய அந்த இஸ்லாமிய முதியவர் எதையோ முணுமுணுத்தபடி இருக்கிறார். அவரிடம் MGR கேட்கிறார், இந்த வயதிலும் விறகு பெட்டி பிழைக்கணுமா? அவர் பதில் சொல்கிறார், எனக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கிறார்களே. MGR உம் விடுவதா இல்லை. ஏன் அவங்க உழைச்சு உங்களை காப்பாத்தலாமே? வயோதிகர் சொல்கிறார், அவங்களுக்கும் பிள்ளைக்குட்டி இருக்காங்களே. அவர் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் இறங்கி சென்று விடுகிறார். MGR தன்னுடன் வந்தவர்களை பார்த்து, என்னை தெரியாதவர்களே இருக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா? அந்த பெரியவருக்கு என்ன அடையாளமே தெரியல. ஆக நான் ஜெயிச்சிட்டேன் என்று சொன்னவர் காரை கிளப்ப சொல்கிறார். ஆனாலும் கார் கிளம்பாமல் இருக்கவே காரணம் கேட்கிறார் MGR. இல்லைங்க, அந்த பெரியவர் என்னிடம் சற்று காத்திருக்க சொல்லி ஜாடை காட்டிவிட்டு போயிருக்கிறார். அதோ அவரே திரும்பி வருகிறார் பாருங்க என்று சொல்ல அந்த பெரியவரோ மூச்சிறைக்க காரை நோக்கி வருகிறார். கையில் சில பழங்கள். MGR இடம் உரையாடுகிறார். ஐயா, உங்க படங்களை நிறைய பார்த்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் இருப்பேன். ஆனா என் பிள்ளைங்களையும் வருங்காலத்துல என் பேர பிள்ளைங்களையும் உங்க படத்தை பார்த்து உங்களை போல இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க எனக்கு கொடுத்த வாக்க நிச்சயம் காப்பாத்துவாங்க. கார்ல உங்க கூட பேசுறதுக்கு பதிலா உங்களுக்காக அல்லா கிட்ட தொழுதுகிட்டு வந்தேன். இந்த பழங்களை ஏத்துக்கோங்க சொல்லிவிட்டு பழங்களை MGR இடம் கொடுத்து விட்டு செல்கிறார். எதற்கும் கலங்காத MGR இப்போது கண்கள் பணிக்கிறார். அப்போது திருமதி ஜானகி அவரிடம், ஏங்க அவருக்கு ஏதாவது பணம் கொடுத்திருக்கலாமே என்று கேட்க பதில் தருகிறார் MGR. இல்ல ஜானு, இந்த வயதிலும் பிள்ளைகளை எதிர்பார்க்காம தான் உழைப்பில வாழ நினைக்கும் தன்மானக்காரர் அவர். அவருக்கு பணம் கொடுத்தால் அவர் வருத்தப்படுவார். மேலும் அது நான் அவருடைய உழைப்புக்கு செய்யும் அவமரியாதை. மொத்தத்துல அவர் ஒரு பெரிய கேரக்டர். சொல்லிக்கொண்டே வந்தவர் தன் மனைவியிடம் குழந்தை போல சொல்கிறார், இந்த பழங்களை பத்திரமாவை, யாருக்கும் தரமாட்டேன், நான் மட்டுமே அனைத்தையும் சாப்பிட போறேன். ஆக ஏதும் கொடுக்காமலேயே ஒருவரது குணத்துக்கேற்ற கௌரவம் தருகிறார் MGR. இப்படி அவர் துல்லியமாக ஒவ்வொன்றையும் கவனித்ததாலோ வள்ளியமாக வாழ்கிறார் இன்னமும் நம் நெஞ்சில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.